Welcome to village நேயர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் ஜெய்வின் ரியல் எஸ்டேட்லேருந்து சவுந்தரகுமார். இன்றைக்கி ஒரு ஏக்கர் முப்பத்தி அஞ்சு சென்ட் பரப்பில் உள்ள ஒரு அருமையான தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஆண்மயில் ஒன்று ரம்மியமாக வந்து காட்சி கொடுத்துட்டு இருக்குது பாருங்கள். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், தென்னங்கன்றுகள் வச்சுருக்கிறாங்க. இந்த தென்னங்கன்றுகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு தென்னங்கன்றுகள் இருக்குங்க. இது போக காப்புக்கு இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு மரங்கள் இருக்குங்க. இந்த பதினஞ்சு மரங்களுமே காப்பில் இருக்கக்கூடிய மரங்கள் தான், எல்லாமே இளம் மரங்களாக இருக்குங்க. இந்த தோட்டத்துடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வக வடியில் வந்துருங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. அதாவது இந்த தோட்டத்துடைய குபேர மூலையில் வீடு அமைஞ்சிருக்குங்க. ஈசானி மூலை இழுத்த மாதிரி இருக்குங்க. இது வாஸ்துப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த அமைப்பில் தான் இருக்குது. இது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோட்டத்தில் ரெண்டு கோழி பண்ணை இருக்குங்க. அதாவது கோழி செட்டுடைய சைஸை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டுக்கு நூற்றி ஐம்பது அப்படிங்கிற அளவில் ரெண்டு செட்டு இருக்குங்க. நாம் இது கோழி பண்ணையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கும் இது ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய செட்டுங்க, ரெண்டு செட்டு இருக்குது. இந்த கோழி பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் வசதிக்காக ஒரு borewell போட்டுக்கிறாங்க. இது தனி போர்வெலுங்க. இதுக்கு சர்வீஸ் இருக்குது, ஆனால் வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, பெய்டு சர்வீஸ் தான். தோட்டத்துக்கு வேணால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. அந்த கிணறு கூட்டு கிணறு தான், ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குது. மூணு கூட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போக ஒரு Lbp பாசன வசதி நம்மளுக்கு இருக்குங்க. இந்த ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட் பரப்பில் உள்ள இந்த தோட்டத்துடைய ஒரு சென்டோட விலை எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பவானி டு kavindapadi போகிற வழியில் கட் ரோட்டில் இது அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம். கால் பண்ணிவிட்டு வாங்க, இந்த தோட்டத்தை பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கங்க.